நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கா நேற்று தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பிற்கு அமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் காவல்துறை மா அதிபர், அரச அச்சகமா அதிபர் மற்றும் அஞ்சல் மா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் விளக்கியிருந்தது. இந்த நிலையில் தேர்தலுக்கான திகதியை தீர்மானித்தல் மற்றும் வேட்பு மனுவை கோருதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள முஹப்பத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.